ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, இந்த புக்கை வந்து எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்கி பரந்தாமனார் இவர் வந்து தமிழ்நாடு நாளிதழில் தொடர்ந்து ஆர்டிக்கல் எழுதிக்கிட்டு வந்திருக்கிறாரு. அந்த கட்டுரைகளின் தொகுப்பு தான் வந்து இந்த புக்கு. இந்த புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து tnpscgroup two ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து இந்த புக்லேருந்து இடம்பெற்றுள்ளது. அதுக்கான ப்ரூஃப் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். வீடியோ எண்டில் வந்து இந்த புக்கை ஆர்டர் பண்ணுறது எப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்க, தங்கை உயர்திணை பெண்பால் ஒருமை, அது நாய் அக்ரிணை ஒருமை, அவர் அவர்கள் உயர்திணை பன்மை, அவை நாய்கள் அக்ரிணை பன்மை. அடுத்த கேள்வி, அறியாத பையன் தெரிநிலை பெயரெச்சம். அடுத்தது அப்பாவி அர்ப ஆவி. அடுத்து பாருங்க, அன்னாள் அவள், உண்ணல் நினைத்தல், என்னால் என்னால் என்று சொல்லால், முன்னால் முற்காலத்தில். அடுத்தது உளறுதல் ஒன்றுக்கொன்று சொல்லுதல், ஓதுதல் காதில் மெல்லச் சொல்லுதல், மொழிதல் திருத்தமாகச் சொல்லுதல், விளம்புதல் பலர் அறிய சொல்லுதல். அடுத்தது வாடகை பிறமொழி சொல், அது வந்து குடிக்கூலி. அடுத்தது பாருங்க, பருத்தி திணி, இது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பகர அடைப்புக்குறி பிறைக்குறி. அடுத்தது நீரு சாம்பல். ஓகேவா? இது மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து இந்த புக்லேருந்து வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நமக்கு இந்த டைம் வந்து இந்த புக்லேருந்து கேட்டிருக்காங்க பத்து கேள்விகளுக்கு மேலேனா, அடுத்த டைம் வந்து இதுலேருந்து கேட்பாங்களா அப்படிங்கிறது நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனாலும் வந்து ஒரு சில பேர் வந்து இலக்கணம் வந்து நான் இப்போ தான் வந்து ஃப்ரெஷரு, இப்போ தான் புதுமையாக படிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிக எளிமையாக இருக்கிறது. அதே வந்து இந்த புணர்ச்சி விதிகள், பெயர்ச்சொல், அறுவகை பெயர்கள், பெயரெச்ச வகைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக இருக்குது. அதனால வந்து இந்த புக்கை வந்து வாங்கி படிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நெட்டில் கிடைக்கிறது வந்து இரண்டாம் பதிப்பு எடிஷன் தான் வந்து நமக்கு வந்து நெட்டில் கிடைச்சிருக்கு. அதற்கான pdf வேணுங்கிறவங்க நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கில் வந்து அந்த pdf வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லை இது வந்து புதுசு எடிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, ஏழாம் பதிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, மறுபதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த புக்கை வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஆனால் இந்த புக்கு வந்து நெட்டில் pdf கிடைக்கல. ஓகேவா? இரண்டாம் பதிப்பு தான் வந்து pdf கிடைச்சிருக்கு. அந்த pdf வந்து நான் டெலிகிராம் லிங்கில் ஷேர் பண்ணி விடுறேன். இந்த புக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அமௌண்ட் வந்து இரநூத்தி ஐம்பது.
இதுக்கு இது வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னா நான் எல்லா புக் ஸ்டோர்லேயும் கிடைக்கலாம். நான் வாங்கினது வந்து மெரினா புக்ஸ். மெரினா புக்ஸுக்கான ஃபோன் நம்பர் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க இதை வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டாப்பிக்கோட அடுத்த வீடியோவில் வர்றேன். ஓகே, நன்றி.